வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, முதல் பொறியியல் வல்லுனர் யார் என்று ஔவையார் தம்முடைய தனிப்பாடலில் கூறியுள்ளவற்றை காண்போம் வாருங்கள். வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்ய அரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல வேண்டாங்காண் எல்லார்க்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த பாடலினுடைய விளக்கம், தூக்கணாங்குருவி கூடு. தூக்கணாங்குருவி ரெண்டு துளை வழியா கீழே சாய்த்தார் மாதிரி இருக்கும் வீட்டு வாசல் அழகா, மேலே அதனுடைய எண்டு நுனிப்பகுதி மரக்கிளையில மெலிசா கூர்மையா போய் மரக்கிளையில கட்டி இருக்கும். அப்பவே எக்ஸைட் ஆபத்து காலத்துல இன்னொரு வழியை ஏற்படுத்தி கட்டி இருக்கும். அப்படிப்பட்ட பொறியியல் அறிவு உடைய தூக்கணாங்குருவி கூடு, கரையான் புற்று ரொம்ப வழவழப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கரையான் புற்று, சிலந்தி வலை ஆகியவற்றை எல்லாராலும் செய்ய முடியாது. அதே மாதிரி நாம செய்து பார்த்தோமானால் என்னதான் இப்ப தொழில்நுட்பம் என்று சொல்லப்படுகின்ற டெக்னாலஜி வளர்ந்தாலும் அந்த மாதிரி செய்ய முடியாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு செயல் மிகவும் எளியது. எனவே நானே எல்லாம் தெரிந்தவன், அறிவாளி, வல்லவன் என்று யாரும் தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடாது என்று ஔவையார் விளக்கியுள்ளார். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு.